சொல்லணுமா அந்த உடம்பு ஆற்றலை? அப்பா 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 அந்த தேகத்தை அப்படி வெளியே அப்படி காட்டினால் போதாதா? இந்த அம்மாசி இருட்டில் பெரிய இடத்துல காட்டினால் அந்த இடமே வெளிச்சமாக போடும், அது பொன்னுள்ளி ஆகிடும். அவ்வளோ பெரிய ஒரு வாய்ப்பு மனித அந்த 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 தேகத்துக்குள்ளே இருக்குது. அந்த இடமே அப்படியே பொன்னிறமாக போயிடும், பொண்ணு உள்ளி ஆகி மாறிடுது அந்த இடமே. அந்த தேகத்தை என்ன செய்கிறான் கடவுள்? என்ன செய்கிறான்? இந்த தேகத்தை வரவழைப்பதற்காகவே இந்த புற உடம்பை தருகிறான் அவன். புற உடம்பாகி இந்த தனக்கு அந்த புற உடம்பை இந்த அசுத்த தேகத்தை கொடுத்து அவனுக்கு நல்லறிவு கொடுத்து அவன் துணை கொண்டே எல்லாம் வல்ல இயற்கை கடவுள் துணை கொண்டே அந்த அசுத்தத்தை நீக்கி ஒளி உடம்பு தர்றான். அந்த ஒளி உடம்பு பெறுவதற்கு என்ன உபாயம்னா பக்தி தான், வேற வழியே இல்லை. அதுக்கு என்ன உபாயம்னா நிறுத்தியா போய் சைவ உணவு மேற்கொள்ளியா, சைவ உணவும் அளந்து சாப்பிடு. சைவ உணவு அது உப்புலாம் சாப்பிடணும், இன்னும் நல்லது தான். சைவ உணவு சாப்பிட்டு தினம் தியானம் செய்து நல்ல ஒரு தொடர்பு வைத்துக்கொள். தினம் அருள்பா படிக்கணும், திருவாசகம் திருவண்ண நூல்களை படிக்கணும், தினம் விழுந்து வணங்கணும், ஞானிகள் தொடர்பு இருக்கணும். அதான் சொன்னால் மன தூய்மை செய்வனை தூய்மை இரண்டும் இனம் தூய்மை தூவா வரும். ஞானிகள் தொடர்பு இல்லாவிட்டால் அந்த வாய்ப்பே இல்லாமல் போயிடும். இதுக்கு என்ன நெத்தியில் பட்டை வேணுமா? இதை யாரை தடை இருக்கா? மனைவி தடை இருக்கா? பிள்ளைகள் தடை இருக்கா? யார் தடையும் இல்லை. மனசு தான் அந்த ஒரு வழித்துறை செய்யணும். ஏயா பூஜை செய்ய இடம் இல்லை, போயா அவசியம் இல்லையா. போயிட்டு இருக்கும்போது அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரா சொல்ல அப்படியே பார்க்குறான். நீ யார் பார்க்குற, யார் ஒன்று பார்க்குறான் தெரியுமான்னு. புதுப்புற ஞானி ஒன்றை பார்க்குறான். அகத்தீசா என்றாலும் நந்தீசா என்றாலும் பெரியவன் பார்க்குறான். சரி, உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறான். நாமத்தை சொல்ல சொல்ல பார்க்குறான். அவனுக்கு தூய்மையின் சகரம், மிகப்பெரிய ஆற்றல் பெற்ற ஆசான் உன்னை பார்க்கிறான். நாமத்தை சொல்லும் போதே ஒன்று பார்க்குறான். அவன் மட்டுமா பார்க்குறான்? அவன் சீடர் இருக்கிறான் 9 கோடி பேர். யார் அவன் நம்ம ஆசான் பேர் சொல்கிறான்? அகத்தீஸ்வராமத்தை சொல்லி வாவி மூடி முன் 9 கோடி ஞானின்னு பார்க்கிறான். யார் அவன்? என்ன விஷயம்? 9 கோடி முதுபெரும் ஞானிகள் புண்ணியவான்களை பார்த்தா அது ஆற்றல் எப்படி இருக்கும்? அப்பப்பா ஈடு கதி ஈடு கொண்டாதுக்கு.